Hi friends, welcome to Velsec channel, MSA Vels TV. திண்டுக்கல்லேருந்து பேசுகிறோம். வந்து 40 இன்ச்சு லேட்டஸ்ட்டாக வந்திருக்க நம்ம மெட்டல் ஃப்ரேம் இம்போர்ட்டட் டிவி. ஆக்சுவலாக இது மதுரையில் வந்து 12,000 கொடுக்குறாங்க. நம்ம அதோட குறைஞ்ச விலைக்கு திண்டுக்கல்ல ரிலீஸ் பண்ணுவோம்னு பண்ணியிருக்கோம். ரொம்ப கம்மியான விலை தான். என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து மெட்டல் பாடி, அடித்தா டம்மு டம்மு சண்டை வரும். தகரம், பிளாஸ்டிக் கிடையாது. இங்கே கீழே பிளாஸ்டிக்கு, இது வந்து தகரம். இம்போர்ட்டட் கேபினட்டு. ஆக்சுவலாக வெளிநாட்டிலேருந்து வருது அந்த கேபினட்டு, அதனால இம்போர்ட்டட் கேபினட் சொல்லியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டு 3 HDMI போட்டிருக்கு, 2 USB போட்டிருக்கு. இது வந்து ஒரு லேண்ட் போர்ட்டு, நீங்கள் டேரெக்டாக நெட்டு கிட்டலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் வந்து ஏவி போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து கோஆக்சியல். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்எஃப் போடணும்னா போட்டுக்கலாம். ஆடியோ அவுட்டு சவுண்டு கொண்டு எடுக்கணும்னா அதில் எடுத்துக்கலாம். மற்றபடி வேற எங்கேயும் போர்ட்டு கிடையாது. போர்டு சிங்கிள் போர்டு தான். கீழே மட்டும் தான் போர்ட்லாம் இருக்குது. பவர் ஆன் ஆஃப் சுவிட்சுங்க கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டருங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் ஓஎஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓல்டு வெர்ஷன் விஸ்டம் சார். கிட்டத்தட்ட 3 வருஷம் 4 வருஷத்துக்கு முன்னுங்க நான் வேல்ஸ் டிவி ஆரம்பித்த காலத்தில் போட்ட ஓஎஸ் தான் இப்போ போட்டிருக்காங்க. விஸ்டம் சார் உங்களுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாரண்டியே வேணாம் சார், உங்களுக்கு ரேட்டு கம்மியாக வேணும். எல்லா பக்கமும் வந்து 8,000 தரேன் 9,000 தரேன்றாங்க. இந்த மாதிரி வேணுன்றவங்களுக்கு நம்ம வெறும் 11,000 ரூபாய்க்கு தர்றோம். பட் ஆனால் ஒரு நாளைக்கு மட்டும்தான். அது முதல்ல புக் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு 11,000 ரூபாய்க்கு 40 இன்ச்சில் ஃப்ரேம்லெஸ். நீங்கள் ஃப்ரேமில் எதுவுமே கிடையாது, ஃப்ரேம்லெஸ்ஸு லேட்டஸ்ட்டாக வந்திருக்க மெட்டல் பாடியோட வேணுன்றவங்க உடனடியாக புக் பண்ணுங்கள். இது திண்டுக்கல்ல மட்டும்தான் கிடைக்கும், மதுரை வேல்ஸ் டிவியில் கிடையாது. திண்டுக்கல்ல இருக்க நம்ம எம்எஸ்ஏ வேல்ஸ் டிவியில் ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க திண்டுக்கல் போய் வாங்கிக்கலாம். இல்லை வெளியூரில் இருக்கீங்க எது அனுப்பணும்னா கொரியர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். எல்லாமே முன்னுக்கே ஜிபேல பணம் போடணும். பணம் போட்டால் மட்டும்தான் டிவி அனுப்புவோம். இல்லை சார் எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு சார் வீட்டில் வந்து கொடுத்துட்டு வாங்கிவீங்களா அப்படிலாம் கேட்டுறாங்க. தயவு செய்து ஒன்லி ஜிபே மட்டும் முன்னுக்கு காசு கொடுத்தா மட்டும்தான் அனுப்புவோம். இந்த பின்னாடி பணம் போடுறேன் வந்துட்டு கொடுத்துட்டு வாங்கிக்கிறனால தயவு செய்து கால் பண்ணிடுறாங்க. சரியா? வேணும்னா திண்டுக்கல்ல ஆஃபீஸில் இருக்குது, வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லையா ஜிபேல பணம் போட்டால் கொடுத்துருவோம். தயவுசெய்து தேவையில்லாத கால்களை தவிர்க்க. ஏன்னா இதில் ஆப்ஷன்ஸ் எல்லாமே சொல்லிட்டு அப்புறம் சார் போட்டுட்டு எத்தனை போட்டு என்ன ஏதுன்னு கேட்காது. சரியா? ஆனால் வந்து பார்த்துங்க. வேணுன்றவங்க திண்டுக்கலுக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. Bye bye.